கன்செப்ஷன் ஆன pregnancy கன்ஃபார்ம் ஆனோடனே எல்லாருக்கும் ஒரு ஆங்ஸைட்டி இருந்துகிட்டே இருக்கும். குழந்தை அசைவு எப்போ தெரியும், எனக்கு அசைவே தெரியலையே, வயிறே தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரெக்னென்ட் பேஷண்ட்ஸும் அவங்களோட சொந்தக்காரங்களும் கேட்பாங்க. ஆக்சுவலாக குழந்தை அசைவு அப்படின்றது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் pregnancy யாக இருந்தால், முதல் pregnancy யாக இருந்தால் ஒரு 6 மாதங்களுக்கு மேல் 24 வாரங்களுக்கு மேல் தான் தெரிய ஆரம்பிக்கும். அதே வந்து செகண்ட் pregnancy யாக இருந்தால் அவங்களுக்கு ஏற்கனவே இந்த ஃபீலிங் வந்திருக்கும், அந்த மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கும்ன்ற அசைவு அவங்களுக்கு தெரியும். அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமா 5வது மாசத்தே தெரிய ஆரம்பிக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் pregnancy ல நம்ம யூஸ்வலா அது 24ல இருந்து 26 வாரங்களுக்கு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பட் இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்கேன் வந்து ரொம்ப நவீனமா எல்லா இடத்துலயும், ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை எடுத்துக்கோங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க, எப்பயுமே நம்மளுக்கு ஸ்கேன் அவைலபிளா இருக்கிறதுனால முதல் 8 வாரங்களே குழந்தையோட துடிப்பு வந்துடும். அதுல இருந்து நம்ம ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சு மாசம் மாசம் ஒரு தடவை அவங்க செக்அப் வரணும். 28 வாரங்கள் வரைக்கும் மாதம் ஒரு முறை செக்அப் பண்ணிக்கணும். அதுல குழந்தையோட துடிப்பு நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம ஸ்கேன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். 28 வாரங்களுக்கு மேல நம்மள டாப்லர் ஹேண்ட் ஹெல்டு ஒரு ஸ்டெத்தஸ்கோப் மாதிரி இருக்கும், அதை வச்சு நம்ம குழந்தையோட துடிப்பு பார்த்துக்கலாம். 28 வாரங்களுக்கு மேல் வந்து பெண்களுக்கே அவங்களோட குழந்தையோட அசைவு நல்லா தெரியும். ஸோ நம்ம அதான் அவங்கள நல்லபடியாக கவனிக்க சொல்லிடணும். இதை கவுண்ட் 10 ஃபார்முலா அப்படின்னு சொல்றோம். காலையிலேருந்து அவங்க 10 மூமெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆயிடுச்சு, 10 தடவை குழந்தை அசைவு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நாள் வந்து குழந்தைக்கும் நல்லா இருக்கு, அம்மாவுக்கும் நல்லா இருக்கு. 10 மூமெண்ட்ஸ்க்கு கம்மியா தெரிஞ்சிச்சுன்னா யூஸ்வலா குழந்தை அசைவு சாப்பிட்டதுக்கு பின் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ காலையில ஒரு 1 ஹவர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு லஞ்ச் சாப்பிட்டு ஒரு 1 ஹவர், டின்னர் சாப்பிட்டு ஒரு 1 ஹவர், இந்த 3 1 மணி நேரமும் அவங்க சாப்பிட்ட பிறகு தான் குழந்தையோட அசைவை கவனிச்சுக்கணும். அந்த 3 1 ஹவரோட டோட்டல் வந்து 10க்கு மேல இருக்கணும். இந்த 10க்கு மேல இருந்தாதான் அந்த குழந்தையும் நல்லா இருக்கு, அம்மாவும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். குழந்தை அசைவு எப்ப கம்மியாகும் அப்படின்னா குழந்தைக்கு பக்கத்துல இருக்க தண்ணி சத்து ஆலிகோஹைட்ரம்னியாஸ், அந்த பிளாசன்ட் லைக்கர் அம்னை வந்து கம்மியாச்சுன்னா குழந்தையோட அசைவுகள் கம்மியாகும். சுகர் கூட இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு குழந்தை அசைவு கம்மியாகும். பட் இது ஒரு வார்னிங் சிக்னல். குழந்தை அசைவு சரியா தரலன்னா கண்டிப்பா உங்க மகப்பேறு மருத்துவரை உடனே நீங்க அணுகணும். ஏன்னா இது குழந்தை அசைவு தெரியாம போய் நம்ம கவனிக்காம விட்டோம்னா குழந்தை வயிற்றிலேயே இறந்து போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அசைவை கவனமா 28 வாரங்களுக்கு மேல நீங்க கண்டிப்பா கவனிச்சுக்கணும். நன்றி.